என் ஹஸ்பண்ட் ஃப்ரெண்ட்ஸோட மூணு நாள் ட்ரிப் போயிட்டு வரேன்னாரு. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னோம். ஏய் நீ சும்மா சொல்லாத அப்படின்னாரு. பார்த்து போயிட்டு வாங்கன்ட்டு இருந்தோம். ஆனால் கொஞ்சம் ஜாலியாகவும் இருக்குது. ஏன் தெரியுமா? ஏன் இவ்வளோ ஹாப்பியாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? வாங்க நீங்களே பாருங்கள். எனக்கு இந்த ரெண்டு நாள் ஜாலியாக இருக்கலாம். ஸோ பாத்திரம் கழுவுற வேலை இருக்காது, சமைக்கிற வேலை இருக்காது. ஆர்டர் பண்ணி கூட சாப்பிட்லாம், இல்லை ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்லாம், இல்லை தோசை சுட்டு சுட்டு நானும் என் பையன் மூணு வேலையும் சாப்பிட்லாம். ஸோ எங்கள் சமைக்கிற பிரச்சனை இருக்காது.
மூணு நாள் ஜாலி. வந்துட்டாரு ஐயா, வந்துட்டாரு.
Tongue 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 அவ்வை சண்முகி
வந்துட்டாரு, வந்துட்டாரு, வந்துட்டாரு ஐயா, வந்துட்டாரு. எப்படி இந்த ட்ரிப்பை?
இனி வேலையோ வேலை, மூணு வேலை சமைக்கணும், பாத்திரம் கழுவணும், பொருள் அங்கங்கே கிடக்கும் ஏற கட்டணும். முடியலப்பா இனிமேல் அவ்வளோதான்.